இது நாலாவது குறும்படம் வந்துட்டு ஆல்ரெடி ரியல் லைஃப்லேயே என்னோட ஸ்கூலில் நடந்திருக்கு. அந்த ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போதுலேயே ஒரு பையன் வந்து, எங்கள் ஸ்கூல் பையன், நான் ராஜா ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் ஸ்கூல் பையன் ஜஸ்டின் ஸ்கூல் பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான். ஸ்கூல் ஃபுல்லாக தேடுறாங்க, ஹெச்எம் வந்து தேடுறாங்க, எல்லாம் போலீஸ்லாம் வந்துட்டாங்க ஸ்கூலுக்கு. இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனையாச்சு. ஸோ அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஸ்கூல் ஞாபகம் தான் வந்துச்சு.
முதல் படமே நிழல்கள் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு படம். பொதுவாக தமிழ் சினிமா சாட்டும் குறும்படங்கள்ல இப்போதான் ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கோம். இளைஞர்கள் நிறைய வாசிச்சுட்டு அதை படமாக்கணுன்ற ஒரு முற்போக்கான சிந்தனைக்குள்ள நிறையா உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. மச்சான ஒரு ஆள், அதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நிழல்கள் படத்துல பார்த்தீங்கன்னா பெரிய தான், அதுல எதுவுமே இருக்காது, ஒரு சின்ன சம்பவம், ஆனால் அதை அழகா வந்து படமாக்கி இருக்காங்க. இது இந்த மாதிரி படங்கள் தான் நிறைய தேவைப்படுது. பொதுவாக நம்ம தமிழ் சினிமாக்கள்ல இது வரைக்கும் என்ன இருந்துச்சு, காதலை ஒரு மையப்புள்ளியா வச்சு கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு யதார்த்தமான இன்னைக்கு உலக சினிமாக்கள்லாம் நம்ம போய் பார்த்துட்டு வரையில நம்ம தமிழ் படங்களை பார்த்து நம்மளே சிரிப்போம். ஏன்னா இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப நீண்ட தூரமா இருக்கு.
ரொம்ப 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 அருமையா இருந்தது. இவ்வளவு தூரம்லாம் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல பண்ணிட முடியுமா அப்படின்ட்டு ஒரு நிறைவு இருந்தது. அந்த கேரக்டர் வைஸா சில நல்ல விஷயங்களை மீடியா மூலமா தான் கொண்டு போக முடியும். ஏன்னா எவ்வளவு ஃபாஸ்டா இப்ப அந்த ரெண்டு பேருமே பழகிக்கிட்டு இருக்கல. ஏன்னா லாஸ்ட் கதைக்கு வந்துட்டேன்னு நீங்க தப்பா நினைக்க வேணாம். ஏன்னா மனசுக்குள்ள அது நிக்குது அப்படி ஒரு கேரக்டர். இன்னொன்னு, நாங்க பேரண்ட்ஸா இருந்து இந்த காலகட்டங்களை எல்லாம் கடந்து வர்றது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கு.
கடைசியா அதுதான் எல்லாரோட மனசுல நிற்கக்கூடிய அந்த காதல் கதை தான் அதிகமாக இருந்துச்சு. எங்க வழக்கறிஞர் தொழிலில் இந்த மாதிரி காதல் விஷயங்கள் நாங்கள் மாதம் ஒரு முறை சந்திப்போம். முதல் முதல் நான் உயர் நீதிமன்றத்திலிருந்து இங்கே வழக்கறிஞராக பணிபுரிய வரும்போது நானும் சார் கிருஷ்ணன் சாரும் அதுதான் எனக்கு முதல் ஞாபகம் வந்துச்சு. அந்த ஒரு காதல் விஷயத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் எதிரெதிராக போயிருந்தோம். அந்த இடத்துல சாரோட அணுகுமுறையை நான் அந்த இடத்துல நினைவு கூறணும் கண்டிப்பாக. அவர் வந்தது பையனுக்கு சப்போர்ட்டாக வந்தார், நான் பொண்ணுக்கு சப்போர்ட்டாக போயிருந்தேன். ஆனால் என்னோட பணியை அவர் கையில் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல அந்த பொண்ணை இதே மாதிரி அட்வைஸ் பண்ணி பெத்தவங்களோட அனுப்பி வச்சார் மதுரைவட்டி காவல் நிலையத்தில். அதுக்கு அந்த சாருக்கு அந்த இடத்துல நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, ஒரு வழக்குக்கு போகிறோம் அப்படின்னம்னா நம்மளோட சாரோட முதிர்ச்சியும் அனுபவம் தான் அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கு நான் கண்டிப்பாக பாராட்டுக்கள் அதை கற்றுக்கிட்ட அந்த இடத்துல அதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அந்த இடத்துல. ஏன்னா இந்த படத்தை பார்க்க போகும்போது எனக்கு முதல் நான் சிவகங்கையில் வந்து முதல் அட்டன் பண்ண கேஸ் அந்த கேஸ்.
நாங்கள் காலேஜில் வந்து ஈவ்டீசிங்கிற வார்த்தையே பசங்களுக்கு தெரியல. இப்போது ஈவ்டீசிங்னா என்ன அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஈவ்டீசிங்னா என்னன்னு கேட்டாங்க. ஈவ்டீசிங் அப்படின்னு விளக்கி சொல்லிட்டு இருக்கும்போது பொண்ணுங்களை பசங்க பண்ணுறது மட்டும்தான் ஈவ்டீசிங்கா, இப்போலாம் வந்து பொண்ணுங்க வந்து பசங்களையே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது வந்து எவ்வளோ நாள் தான் வந்து நாங்களே இதாகிக்கிட்டு இருப்போம், கொஞ்ச நாள் பொண்ணுங்களும் பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கிளாஸில் சொல்லி முடிச்சிட்டேன். அதை வந்து இந்த படங்களை வந்து இப்போ வந்து பெண்களுமே வந்து இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஏமாத்துற மாதிரி அப்படின்ற மாதிரி இருந்ததுல்ல, அந்த கதை மூலமா அதை பிரதிபலிக்கிற மாதிரி இருந்தது. கடைசியா பார்த்த படம் அந்த காதல் படம். நான் காதல் மூவியை ஒரு 5 நிமிஷத்துல பார்த்த ஒரு ஃபீல் எனக்கு கிடைச்சது.
ஒரு பதட்டம் நமக்கு ஏன் வருதுன்னு தெரியல. பெண்கள், ஒழுக்கம், சமுதாயம் அப்படின்னு நமக்கு வந்துடுது. முதல் படம் வந்து அந்த ரெண்டு பேருமே ஏமாத்துக்காரங்களா இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. டெக்னிக்கலாகவும் நம்ம ஒரு படங்களை பற்றி பேசலாம். கதை, அந்த கதை கொடுக்கக்கூடிய உணர்வு, அதையும் நம்ம வந்து தனியாகவே பேசலாம். ரெண்டாவது படம் அந்த இன்னொரு காதல் கதை, அது வந்து அது ஒரு இந்த பருவத்தில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை.
கடைசி படத்தில் கடைசி டைலாக் ரொம்ப மனசை தொட்டுருச்சு. அந்த பெண்ணு எவ்வளோ நம்பிக்கையோட, சாரி அப்பா என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க, பெண் குழந்தை வந்து.